ஒன்றே குலமும் ஒருவனே தேவனும், ஒன்றே குலமும் ஒருவனே தேவனும், நன்றே நினைமின் நமனிலே நானாமே சென்றே புகும் கதி, இல்லை நம் சித்தத்து நின்றே நிலை பெற நினைந்து உய்மீனே. படமாட கோயில் பகவர் குன்றியில் நடமாட கோயில் நம்பர் கங்கு ஆகா, நடமாட கோயில் நம்பர் குன்றியில் படமாட கோயில் பகவர்க்கு ராமே. நன்றி, வணக்கம். ஒன்றே குலமும் ஒருவனே தேவனும், ஒன்றே குலமும் ஒருவனே தேவனும், நன்றே நினைமின் நமனிலே நானாமே சென்றே புகும் கதி, இல்லை நம் சித்தத்து நின்றே நிலை பெற நினைந்து உய்மீனே. படமாட கோயில் பகவர் குன்றியில் நடமாட கோயில் நம்பர் கங்கு ஆகா, நடமாட கோயில் நம்பர் குன்றியில் படமாட கோயில் பகவர்க்கு ராமே. நன்றி, வணக்கம்.